ஆண்டவருடைய பிள்ளைகளை, இங்கே சவுல் தன்னுடைய ராஜ பதவியிலே அவன் வரும்போது வெளி பிரகாரமாக எல்லாத்துக்குமே அவன் எல்லாத்தையுமே பர்ஃபெக்டா பண்ணான். வந்த உடனே வேதம் சொல்கிறது, எல்லாரையும் நோக்கி தனக்காக யுத்தத்திற்காக எதிரியினுடைய நாட்டை ஜெயிப்பதற்காக ஆயுதங்களை செய்து விட்டான். அவனுடைய நாட்கள்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எல்லா ஆயுத ஆலைகளும் திறக்கப்பட்டு எல்லா இடங்களிலும் கொல்லர்கள் எல்லாம் ஆயுதத்தை ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டே இருந்தாங்க. அதே போல அவனுடைய கையிலையும் எப்பொழுதுமே ஒரு ஈட்டி இருந்துச்சு. அவன் கையில வேற என்ன இருந்துச்சோ தெரியல, எப்பவுமே தன்னுடைய பாதுகாப்புக்காக அவன் எப்பொழுதுமே தன்னுடைய கையில ஈட்டியை வைத்துக் கொண்டே இருந்தான். இன்னும் ஒரு கூட்டத்தினுடைய ஜனங்கள் அவனை ஏற்றுக்கொள்ளாத போது அதனை அதை குறித்து அவன் ரொம்ப பெரிய விஷயமாவே எடுத்துக்கல. அதை அவ்வளவு வந்து அந்த ராஜ காரியத்துல அவன் நேர்த்தியா இருந்தான். வெளி தோற்றத்துக்கு எல்லாத்துக்கும் அவன் முக்கியத்துவம் கொடுத்தான். கரெக்டா ஜனங்களை வழி நடத்தினா எல்லாம் நடந்துச்சு. ஆனா தன்னுடைய உள்ளான வாழ்க்கையில தாவீது ஆண்டவரோட நெருங்குனது மாதிரி இந்த சவுல் நெருங்கவே இல்லை. தானியேல் ஆண்டவரோட நெருங்கி தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே பர்ஃபெக்டா இருந்த மாதிரி இந்த சவுல் நெருங்கவே இல்லை. அவன் என்ன அப்படின்னா தன் தனக்காக ஜெபிக்கிறதுக்கு, தனக்காக பலி செலுத்துவதற்கு அவ்வளவுதான். சாமுவேல் தீர்க்கதரிசி இருக்கிறாரு, அவரை மட்டும்தான் நம்பினானே தவிர இவர் போய் தனிப்பட்ட விதத்துல ஆண்டவரோட நெருங்கி ஜெபிச்சு கர்த்தரிடத்துல அடையாளத்தை கேட்டு இந்த மாதிரி சவுலுடைய வாழ்க்கையில நம்ம வந்து பார்க்கவே முடியாது. அவன் சார்ந்து கொண்டது கர்த்தரை அல்ல, அவன் சார்ந்து கொண்டது சாமுவேல். எப்ப பார்த்தாலும் சாமுவேல். சாமுவேல் செத்து போனதுக்கு அப்புறம் கூட சாமுவேலை தான் அவன் டிபெண்ட் பண்ணிட்டு இருந்தாரே தவிர ஆண்டவரை டிபெண்ட் பண்ணல. சரி, சாமுவேல் தான் மரிச்சு போயிட்டாரு, இனியாவது கர்த்தரை நம்ம தேடுவோம்னு அவன் கர்த்தருக்கு முன்னாடி வரவே இல்லை. சாமுவேலுடைய ஆவியை எழுப்புறதுக்காக தான் பிலிசுனிக்காரி இடத்துல போய் நின்னாரு. அவ்வளவு வந்து ஆண்டவருக்கும் அவருக்கும் கேப். ஆனா என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த இடைவெளி அவருடைய ராஜ்ய பாரத்துல கர்த்தர் அவரை உயர்ந்த இடத்துல வச்சாரு. ஆனா அவருடைய ராஜ்ய பாரத்தை அவன் முடிக்கும் போது வேதம் சொல்லுது, அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற எல்லாவற்றையும் இழந்து முடித்தான். நம்பர் டூ, ரெண்டாவது, அந்தரங்க வாழ்க்கையில நீங்க ஆண்டவரோட இல்லைன்னா, அந்தரங்க வாழ்க்கையில நீங்க சரியா இல்லைன்னா நமக்கு வருகிற இரண்டாவது ஆபத்து என்ன அப்படின்னா, நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு தெரியாமலே பின்பக்கத்துல ஒரு தோல்வி, ஒரு இழப்பு வந்துட்டே இருக்கும்.